கவர்னர் தேநீர் விருந்து கொடுக்குறாரு. எதுக்காக கொடுத்தாரு? கவர்னரை பார்க்கக்கூடாது. அன்னைக்கு வந்து சுதந்திர குடியரசு தினம். அந்த நாளைத்தான் நம்ம மதிக்கணும். நாட்டினுடைய குடியரசு தினம். தேசபக்தர்களாக இருந்தால் கவர்னரை மறந்துடுவாங்க, குடியரசு தினத்துக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நேராக தேநீர் விருந்துக்கு போவாங்க. தேச விரோதிகளாக இருந்தால் அதை புறக்கணிப்பாங்க. அப்போ இந்த தேச விரோதிகள் கூட்டத்தில் வேதாளம் மறுபடியும் சேர்ந்துருச்சு. விஜய் என்ற வேதாளம் நேற்று முழு இது தேநீர் விருந்தை புறக்கணிச்சு, கட்சிக்காரவங்க யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் கவர்னர் அப்படி என்ன தப்பு செஞ்சார்? சமீபத்தில் போய் கவர்னர்கிட்டலாம் பெட்டிஷன் கொடுத்தீங்களே, திடீர்னு அவர் மேலே என்ன கோபம்? அவர் பாவம் இன்னும் இதுக்கு தானே கூப்பிட்டாரு குடியரசு தினத்துக்கு. அப்போ நீங்களும் தேச விரோதிகள் பட்டியலில் சேர்ந்துட்டீங்க, எல்லாம் புரிஞ்சுக்காங்க. விஜய் ஒரு தேச துரோகி பட்டியலில் சேர்ந்து விட்டார், அதுதான் உண்மை.